வணக்கம் அன்பு நேயர்களே, நம்மளுடைய இந்த சேனலை மிகவும் நுட்பமாகவும் நுண்ணறிவோடும் கண்டு பல நுட்பமான செய்திகளை கொண்டு எங்களை மேலும் மேலும் ஊக்குவிக்கின்ற உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். ஐயா, நம்மளுடைய மனதில் பல குறைகள் ஏற்படுது, பல நிறைவு ஏற்படுது. குறைவும் நிறைவும் ஏற்படுவதை தனித்தனியாக பிரித்து நம்மளுடைய நுட்பமான விஷயங்கள் இதுதான், மேலோட்டமான விஷயங்கள் இதுதான் அன்னு சொல்லுவதற்காக இந்த பிரபஞ்ச ரகசியங்களை ஆழ்ந்து சிந்தித்து வெளிக்கொண்டு வருகின்ற இந்த சேனலுடைய பார்வையாளராக இருந்து இந்த சேனலை இயக்குகின்ற ஆற்றல் படைத்த உங்களுடைய நுட்பமான சிந்தனைக்கு எங்களுடைய அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள வந்துட்டோம். வந்த பிறகு இந்த பிரபஞ்சத்தை நாம் எப்படி இயக்குறோம், இல்லை பிரபஞ்சம் எப்படி நம்மளை இயக்குகிறது என்ற ஒரு சந்தேகத்திற்குள்ள பல பேர் சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதற்கு இங்க நம்ம எப்படின்னு கேட்டாங்க, பிறக்கும் போதே ஆனந்தமய கோஷத்துல தான் நம்ம பிறந்தோம். ஃபர்ஸ்ட் என்ன ஆனந்தமய கோஷம், ஒரே கல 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 கலன்னு சிரிக்கும். ஒரு குழந்தை பிறக்கும் போது வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். ஆனால் எல்லாத்தையும் கண்டு அந்த குழந்தை மௌன சிரிப்பாக வெளியில வந்த பிறகு ஒன்று புரியாத அழ ஆரம்பிச்சிடும். அப்பதான் நம்ம என்ன சொல்றோம், அதுக்கு மூச்சு இருக்குன்னே சொல்றோம். அது அது பேசுகின்ற வார்த்தைக்கு வர்ணன வார்த்தைகளை போட்டு, ஆஹா எப்படி பேசுது, எப்படி கத்துது, எப்படி அழுவுது நம்ம வர்ணனையை போடுறோம். அது உணர்கிறது பூமியை வந்து. தாயின் கருவில் அதோட வயிற்றில் இருக்கும்போது தன்னை உணர்த்திய தாயை பற்றிய அது கொடுத்த உணர்வுகளோடே வாழ்ந்து வந்தது. வெளியில் வந்து அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணோன்ன தான் சுயமாக உணர ஆரம்பிக்கிறது. அங்கமெல்லாம் அங்கையர் கண்ணின்னு சொல்லுவாங்க, ஆயிரங்கரத்தால்னு சொல்லுவாங்க, முடி காம்புகளுக்கெல்லாம் கண்கள் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காற்றுப்படும் இடமெல்லாம் உணர்வுகளை கொண்டு அந்த குழந்தை அம்மா என்று கதறும் போதோ, அது குவா என்று கத்தும் போது, இந்த குவலயத்திற்குள் வந்து நான் விழுந்து விட்டேன், நான் தயாராகிவிட்டேன், நல்ல மனிதனாக உருவெடுத்து வருவேன் என்று அந்த முதல் குரலை கொடுக்கும்போது அதை கண்ட தாயும் தந்தையும் உறவினர்களும் அதை காண்பவர்களும் பேரானந்தப்படுவார்கள். ஆகையினால் ஒரு மனிதனுடைய பிறப்பு ஆனந்தமய கோஷத்தில் உருவாகிறது.
அவன் மரணத்துக்கு பிறகும் அவன் ஆனந்தமய கோஷத்தை நோக்கி தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த மனிதன் ஆனந்தமாக பிறந்தவனுக்கு நாம் பால் கொடுத்து சாந்தப்படுத்துகிறோம். ஏனென்றால் அழுகிறது குழந்தை என்று அதை சாந்தப்படுத்துகிறோம். அப்பொழுது அந்த குழந்தைக்கு அன்னமய கோஷம் வேலை செய்கிறது. அந்த பால் வயிற்றுக்குள் போகும்போது அங்கு அந்த உணர்வுகளை தூண்டும் போது அன்னமய கோஷமாக செயல்பட்டு அங்கிருக்க உள் உறுப்புகளுக்கெல்லாம் உணர்வுகளை தூண்டுகிறது. அடுத்ததாக மனோமய கோஷம். இந்த உணவெல்லாம் உள்ள போச்சு, உள்ள இருக்கிற உறுப்புகள்லாம் தூண்டுதுன்னு உடனே மனசு என்னன்னா தாவும், கை காலை வச்சுட்டு அந்த குழந்தை தாயை தாவும். ஆனா மற்றவங்க தூக்குனா கூட அழுவும், தாயை தோணும். ஏன்னு கேட்டா அந்த தாயின் வாசத்தை அது நன்கு உணர்ந்திருக்கும். தாயின் வாசம் அந்த குழந்தையின் வாசம் ஒன்றாக இருக்கும்போது பிரபஞ்ச வாசத்திற்குள் வரமாட்டாங்க ரெண்டு பேரும். உடனே பேரானந்தத்திலே அந்த தாய் இருக்கும்போது இந்த குழந்தை உழுந்து தன் கைகளால், பிஞ்சு கைகளால் அவங்களை வருடும் போது இருக்கின்ற ஒரு ஆனந்தம் இருக்கிறதே, அந்த ஆனந்தத்துக்கு நிகர் பெண்களுக்கு இணை வேறு எதையும் கொடுத்து நாம் ஈடுகட்ட முடியாது. அப்படிப்பட்ட உன்னதமான நிலையை தான் நம் முன்னோர்கள் என்ன சொன்னா பெண்களுக்கு தெய்வமாக வைத்து அதை நம்ம முன்வைத்து நம்ம எல்லோரும் அதற்கு பூஜை புரஸ்காரங்களை செய்வதாக வழிவகுத்து நம்மளை நெறிப்படுத்தி கொண்டு செல்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த ஆனந்தமய கோஷத்தில் உருவாகி வந்த குழந்தை அன்னமய கோஷத்திலிருந்து மனோமய கோஷத்திற்கு செல்கிறது. இந்த மனோமய கோஷம் என்பது என்ன? இது சரி, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டது என்ற உணர்வுகள் மூலமாக ஒருவர் அழுத்தி பிடிக்கிறான்னா வால்னு கத்தம், மென்மையா பிடிக்கிறன்னா கொஞ்சம் துவண்டு கொடுக்கும். அது அம்மா பிடித்தால் எப்படி இருக்கும், மற்றவங்க பிடித்தா எப்படி இருக்கும்னு அது உணர்ந்து அப்பயே கத்த ஆரம்பிச்சிருக்கு. அப்ப மனசு அங்கேயே அதுக்கு வேலை செய்யுது. அப்ப அந்த ஆனந்தமய கோஷம் அன்னமய கோஷமாகி, அன்னமய கோஷம் மனோமய கோஷமாகி, இவைகள் நான்கும் சேர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா விஞ்ஞானமய கோஷம் பிராணமய கோஷமாகிறது. பிராணம் அந்த பிரணவ மந்திரத்தில் உத்திக்கக்கூடிய வார்த்தைகளுடைய நுட்பத்தை உணர்ந்து அது உ ஆ உ ஆ ஆன ஒன்னே முக்கால் அடி உள்ள சுவாசத்துக்குள்ள போகும்போது அங்க பிராணமய கோஷத்தை அது உணர்கிறது. அங்கே உணரும் போது அன்னமய கோஷத்தில் வந்ததும் மனோமய கோஷத்தில் நின்றதும் இந்த பிராணமய கோஷத்தில் சென்றதும் அங்க சென்றதும் அங்கு கொஞ்சம் நின்றதுமாக மாறுகிறது. பனிரெண்டு அங்குலம் உள்ளே போகின்ற காற்றானது நான்கு அங்குலம் உள்ளே நின்றுவிட்டு எட்டு அங்குல காற்றை தான் அது வெளியேற்றுகிறது. இந்த நான்கு அங்குல காற்றானது அந்த அன்னமய கோஷத்தையும் மனோமய கோஷத்திலும் உருவான அந்த அழுக்குகள் நிறைந்த இடத்தை இது போய் தூய்மைப்படுத்துவதற்காக உள்ளே சென்று விடுகிறது. அங்கே அடைபட்டிருந்த பழைய காற்றானது வெளியேற்றப்படுகிறது. அப்படி வெளியேற்றப்படும் போது அந்த குழந்தை பூங்குழந்தையாக இருக்கிறது, மழலையாக இருக்கிறது. அது என்ன பேசினாலும் நமக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. கண்ணால் பார்ப்பதும் ஆனந்தமாக இருக்கிறது. அது பேசுகின்ற வார்த்தை மழலை மொழியும் ஆனந்தமாக இருக்கிறது. இந்த மழலை மொழியின் மூலமாக தான் அந்த குழந்தையின் தாய்மொழி உருவாகிறது. அந்த தாய்மொழியின் மூலமாக தான் அந்த குழந்தை இந்த பிரபஞ்சத்தில் பல அம்சங்களை அடைகிறது. அந்த பல அம்சங்களை அடைவதற்கு நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரமானது இடுப்புக்கு கீழையும் வயிறையும் மார்பையும் தொண்டைக்குழியையும் சிரசையும் அது நமசிவாய என்ற பஞ்சாசர மந்திரங்கள் அந்தந்த இடத்தை மையமாக வைத்து அந்த உறுப்புகளை அதை செயல்படுத்துகிறது. அப்படி உறுப்புகளை செயல்படுத்தும் போது அங்கே ஏற்படுகின்ற ஏதேனும் தொந்தரவு ஏற்பட்டால், அந்த அங்கத்தில் ஒரு பழுது ஏற்பட்டால், அங்கு அந்த அங்கத்தில் இருந்து அந்த பழுதை நீக்குவதற்கு தான் அங்கே சங்கீதம் என்று சொல்லக்கூடிய சரிகம பதனிதாய் என்ற சப்த சுரங்கள் உருவாகிறது. அந்த பஞ்சாசரம் என்ற ஐந்தெழுத்து மந்திரமும் அந்த அஞ்சாசர பஞ்சாசர மந்திரத்திற்கு சப்போர்ட்டாக இசையின் வடிவில நம் மயிர் காம்பு கணு அணுக்கள்லாம் சொன்னோம்ல, எங்க பார்த்தாலும் அந்த அணுக்கள் வந்து சேரும்போது ஒரு ஆனந்தமான நிலை இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த ஆனந்தமான நிலையானது ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இந்த அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், அந்த அந்த மனோமய கோஷம், பிராணமய கோஷம் சேர்ந்து அங்க ஒரு ஸ்தம்பித்தலை உண்டு பண்ணும். அறிவுக்கு என்ற ஞானமய கோஷத்திற்கு வரும்போது, ஆனந்த அதாவது விஞ்ஞானமய கோஷத்திற்கு வரும்போது இவர் தடைப்படும். அப்பொழுது விஞ்ஞானமய கோஷம் என்ற அந்த யானாவையும் ஒட்டுமொத்தமாக செயல்படுத்துவது சரிகம பதினைந்து என்ற சப்த சுரங்கள் உள்ளே முதுகு தண்டுவடமாக வருகிறது. அது மேலும் கீழும் சுழல்வதற்கு ஏற்றாற்போல் அந்த சுவாச காற்றை இயக்குகிறது. இது மனிதனுடைய வளர்ச்சிக்கு இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்.
என்னதான் இருந்தாலும் இறுதியில சுவாசத்தின் மூலமாக தான் அவன் உயிர் இருக்குது இல்லைன்னு முடிவு செய்கிறோம். அந்த சுவாசத்திற்கு இசையின் மூலமாக மரண தருவாய்க்கு போறவனுக்கு கூட அந்த இசையின் வடிவில் அவனை அன்பான வழியில ஜீவித்திருப்பதற்கான சரியான வழிமுறைகளை அது வழிவகை அமர்த்துகிறது. அதுல பல சுரங்களை கொண்டு நம்மளுடைய இருபத்தி ஏழு நட்சத்திரக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துடைய நான்கு பாகங்களாக பிரித்து நூத்தி எட்டு சுரங்களாகவும் அமைக்கிறாங்க. அது தொண்ணூறுலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அது போகும். அதுக்குள்ள ஒவ்வொரு சுரங்களும் ஒவ்வொரு விதமாக அதோட துணை ராகங்களை கொண்டு போகும். அப்படியெல்லாம் கேட்கும்போது ஒரு இடத்துல நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம அழுதுகிட்டே இருப்போம். ஒரு இசையை கேட்டோன்னா அந்த அழுவதை நிறுத்திட்டு அது மேலே கவனம் போவோம். இதுக்கு தான் சொன்னாங்க, பருவநிலை மாறி வாடி போய் நின்ற பயிராக இருந்தாலும் அப்பொழுது அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதற்கான இசையை வாசிக்கும் போது அந்த இயற்கை தென்றலை அதுவே உருவாக்கி ஆனந்தம் அடைந்து அதுவே பருவநிலையை உருவாக்கி அதுவே தகுந்த விளைச்சலை தருகிறது என்று நம் முன்னோர்கள் கண்டதை நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ சங்கீதத்தின் மூலமாக ஒரு இறை, அதாவது இயற்கையோடு நாம் சமரசமாகிவிட்டால் நாம் ஆன்மா சக்தியானது ஆனந்தமய கோஷத்தில் நின்று விடுகிறது. அப்படி ஆனந்தமய கோஷத்தில் நின்ற அந்த ஆன்மாவை தான் நாம் என்ன செய்கிறோம் என்றால் புதிதாக கற்றுக்கொள்வதற்காக இந்த பூலோகத்தில் உள்ள விஷயங்களுக்குள்ள ஊடுருவி செல்லும் போது பல இடங்கள்ல ஸ்தம்பித்து போய் அங்கங்க அவங்கவுங்க நின்னுடுறாங்க. ஒரு சிலர் அது உள்ள புகுந்து புகுந்து மேல் நோக்கி வராங்க. அப்ப நாம என்ற அந்த மாயை வரை நின்றவர்கள் ஒரு சாரர், சீவ என்று இந்த நெஞ்சுக்குழிக்கும் தொண்டைக்குழியோடு நின்றவர்கள் ஒரு ஒரு சாரர், யானா என்ற விஞ்ஞானமய கோஷத்தோடு நின்றவர்கள். அப்போ இந்த அன்னமய கோஷம், மனோமய கோஷம், இந்த பிராணமய கோஷம், இந்த விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற அஞ்சாவது பிரிவில் போகும்போதுதான் அங்க பஞ்சாசரம் ஐம்பத்தொன்னு நிறைவு பெறுகிறது. உடல் கூறு நல்லா இருக்குது, ஆனந்தமய கோஷம் தான். அதை தான் சிவதாண்டவம் என்று சொல்கிறார்கள். இந்த உடலானது நல்ல மூச்சு பேச்சு உள்ளதாக இருக்கிறது, அது ஆனந்தம் அடைகிறதற்கு இதற்கு அன்னதான் அன்னம் எதுவும் தேவையில்லை. அதோடைய ஆத்ம திருப்தியின் மூலமாக சக்தி கிடைக்கும் போது அது ஆனந்தமய கோஷத்தில் நின்று அது ஆடுவதை தான் சிவதாண்டவம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அதனுடைய ஒரு மனிதனுடைய அந்த ஈசனுடைய பாதத்தில் உள்ள கட்டை விரல் மட்டும்தான் பூமியை தொட்டு கொண்டிருக்கும். மற்றது எல்லாமே அண்டத்தோட கலந்ததாக, அந்த காற்றோட காற்றாக இசையில மிகுந்த ஆனந்த வடிவத்தில் இருக்கும். அதை தான் நம்ம மக்கள் நமசிவாயா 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 ஹரஹரா ஹரஹரா சிவசிவா என்று அவரவர்கள் உச்சரிப்பின் மூலமாக அந்த ஈசனை தரிசனம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தரிசனம் செய்கின்ற இந்த ஆத்ம சக்தி வாய்ந்த அன்பு நம்மளுடைய நேயர்கள் அவர்களுடைய தேடுதலுக்கு ஏற்ற அறிவை சார்ந்த சில விஷயங்கள் இதில் கூறப்பட்டு இருப்பதை நீங்கள் நன்கு கவனித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எங்களால் உணர முடிகிறது. இந்த கவனித்ததற்கு அடுத்ததாக இந்த ஆனந்தமயம் கோஷத்திற்கு சென்ற இந்த மன நிறைவான ஒரு உடலானது அந்த ஆத்ம சக்தியோடு இணைந்து பயணிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தேவைப்படுது? எல்லாம் அன்பே சிவம் அறிவே யுகம். அந்த அன்பே சிவம் அறிவே யுகம் என்ற இடத்திற்கு வந்துவிட்டால் இந்த அன்னம் என்ன ஆகிறது? போதும் என்ற நினைவுக்கு வருகிறது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்வது போல இந்த போதும் என்ற இடத்திற்கு வந்த பிறகு மனிதனுடைய ஒரு ஆற்றலை நிறைவு செய்திருக்கிறான் என்பது பொருள். அப்ப உடலையும் உயிரையும் கொண்ட அந்த மனிதன் போதும் என்ற மனநிறைவுக்கு வரும்போது இவனுக்கு போதும் போதும் என்று சொல்வான். ஈசன் இறையாற்றல் இவனை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு அள்ளி கொண்டாந்து கொடுப்பான். அதை கொட்ட கொட்ட இவனால் தாங்க முடியாது. இவன் தான் பரவச நிலையில் அடைகிறான், பராசக்தியை தேடுகிறான். அந்த பராசக்தியோடு அண்ட சராசரத்திற்கு மேல் செல்வதற்கான அஷ்டமா சித்திகளை தேடுகிறான். அஷ்டமா சித்தி மூலமாக இந்த பார்வதி தேவி என்று சொல்லக்கூடிய அந்த உலகை இயக்கி மற்றவர்களுக்கு ஒரு உறுதுணையா அறிவை காட்டுகின்ற அந்த பார்வதி தேவியும், பரமசிவன் என்று சொல்லக்கூடிய ஆத்ம சக்திக்குள் சரீரத்தை இயக்கி அவனுக்கு ஆனந்தமய கோஷத்தை கொடுத்து ஆனந்தமாக இருக்க வைப்ப அந்த பரமசிவனையும், பரமசிவன் பார்வதி என்றும் அந்த ருத்ர தாண்டவத்தின் மூலமாக இருப்பவனையும் ஆனந்தமய கோஷத்தில் இருப்பவனையும் பிரித்து பார்க்கிறான் மனிதன். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்தகரணத்தில் வாழ்கின்ற இந்த மனிதன் அந்த பரமசிவனையும் இந்த பார்வதி தேவியும் கன்றவனும் அந்த ருத்ரனையும் மகா ஈஸ்வரியையும் பார்க்கின்றான். அப்ப பார்க்கும்போது இவனுக்கு இரண்டையும் கண்ட சந்தோஷத்தில் மிக மிக ஆனந்தமய கோஷத்தில் உள்ளவன் அவன் அப்படியே சிவசிவா சிவசிவா என்ற எண்ணத்தோடு சிவைய சிவா சிவைய சிவா என்று ஆகாசத்தோடு தன்னை அர்ப்பணிக்கிறதுக்கு இவன் முயல்கிறான்.
ஒரு சிலர் அந்த பார்வதி தேவியையும் அந்த பரமசிவனையும் கண்டு அவருக்கு புகழாரம் சூட்டிக்கொண்டு இந்த பூலோகத்திலேயே சுழன்று கொண்டிருக்கின்ற அந்த ஆற்றலை இவர்கள் வளர்த்துக் கொள்கிறார்கள். இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் நமசிவாயா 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 என்று உச்சரிப்பார்கள். அப்ப நமசிவாயா என்றால் மூலாதார சக்கரத்தையும் அன்னமய கோஷத்தில் உள்ள உணவுப் பொருள்களையும் பதார்த்தங்களையும் உண்டு கழித்து ஆனந்தம் அடங்கி அதுவே ஆனந்தமய கோஷம் என்று நினைத்த போர்வையில் அங்கே அழிந்து போகிறார்கள். அழிக்கின்ற நிலையை நோக்கி செல்கிறார்கள். அழிவின் பொருளாக மாறுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் சிவனடியர்களாக சொல்லிக் கொள்வார்களே தவிர அந்த சிவனுடைய அடியை காணவில்லை, அவனோட முடியையும் காணவில்லை. அடியும் முடியும் தெரிந்தவனுக்கு அறிவுதான் சிறந்த மருந்தாகவும் நுட்பொருளாகவும் இருக்குது. அறியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாய்க்கு மண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா இவன் மாண்டவன் என்ன செய்வான், நாம் மண்ணோடு போவதால் அவனுக்கு ஒரு புடி மண்ணள்ளி பொறுப்பா ஆன்வாங்க. இது அண்டத்துல நடக்கிறது. அது பிண்டத்தில் நடக்கிறது வந்து இது பூமியில போய் செல்கிறது. இது அண்டத்தில் நடப்பதற்காக பெருமுயற்சி எடுத்தது சிவைய சிவ சிவைய சிவ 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 என்பவர்கள். அவன் என்ன செய்யறான்னா அண்ட சராசரத்தோடு சென்று அக்னிமய கோஷத்தில் செல்கிறான். ஆனந்தமய கோஷமும் அக்னிமய கோஷத்தில் செல்கிறான். ஆனால் இவன் பிண்டத்தை எடுத்துக்கொண்டவன் மண்ணோடும் நீரோடும் கலக்கிறான். ஒரு டம்ளர் தண்ணியை வை, ஒரு புடி மண்ணை வை, அந்த புடி மண்ணை பிடிச்சி வை, அது பிள்ளையாரு தண்ணியை ஊற்றி ஒரு தெளிச்சு விடு, அந்த அக்னி போகும். அந்த பிள்ளையாரை சுற்றி இருக்க மண்ணை சுற்றி இருக்க அந்த உஷ்ணமானது போகும். அந்த கலசத்தில் அந்த கமண்டலத்தில் உள்ள நீரை எடுத்து அதை சுற்றிலும் விட்டு மண்ணோடு ஆக அமர்ந்து விடுவார்கள். அமரர் நிலையில் இருப்பார்கள். அதற்கு தான் அமரர் ஊர்தி என்று சொல்கிறார்கள். அந்த சராசரத்தில் செல்லக்கூடியவர்கள் பஞ்சபூத தத்துவத்தையும் கண்டு அதன் மூலமாக பஞ்சாசர மந்திரத்தை உச்சரிக்கின்ற போது நமசிவாய சிவாய நம எனம சிவ மசிவ என வய நமசின்னு முன்னும் பின்னும் மாற்றி போட்டு ஒன்றுக்கு மூணு ஒன்றுக்கு மூணுக்கு மூணுன்னு போட்டு எழுத்துக்களை மாற்றி எண்களை மாற்றி ப அஞ்சாசரம் ஐம்பத்தொன்னை பஞ்சாசரம் எண்பத்தொன்னாக மாற்றுகிறார்கள். பஞ்சாசரம் எண்பத்தொன்னு என்பது வேறு, பஞ்சாசரம் ஐம்பத்தொன்னு என்பது வேறு. உடல் கூறுகளை உள்ளளவு அடக்கி செயல்படுவது பஞ்சாசரம் ஐம்பத்தொன்னு. ஆத்ம கூறுகளை சுழற்றி அடித்து அங்கமெல்லாம் கட்டி அவன் சராசரத்தை அடைந்து போவதற்கு எடுத்துச் செல்வதுதான் பஞ்சாசரம் எண்பத்தொன்று. இதை அறிந்தவர்களுக்கு தெளிவாக தெரியும். அறியாதவர்கள் இதன் மூலம் கேட்டு தெரிந்து கொள்வீர்கள். தெரிந்து கொண்டது மட்டுமல்லாது மேலும் உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகத்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு மேலும் மேலும் அரியதொரு கருத்துக்களை தெளிவாக விளக்குவதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணனின் அன்பான வணக்கத்தோடு எதிர்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.